நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் ஜோதிடர் ராஜாஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலன் உங்களுக்கு முழுவதுமாக தெரிய வரும். ஆன்மீகம், ராசி பலன், ஜோதிடம் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். திட்டம் போட்டு செலவுகள் செய்யவில்லை என்றால் பணத்தட்டுப்பாடு உங்களுக்கு தலைக்கு மேல் தாண்டவமாடும். மனைவி மக்கள் கூட உங்கள் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் தொல்லை கொடுப்பார்கள். நியாயமான கருத்தாக இருந்தாலும் அதை நண்பர்களிடம் திணிக்காதீர்கள். அதனால் குண மாறுபாடு ஏற்பட்டு விரோதங்கள் உண்டாகலாம். சந்திர பகவானின் சஞ்சாரம் சில நன்மைகளை கொடுக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. வீண் கெட்ட பெயர் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருப்பதால் உயர்ந்த நிலையில் இருக்கும் நீங்கள் தாழ்ந்த நிலையில் இருக்கும் ஒருவரிடம் பணிந்து போக வேண்டிய சிக்கலான காலகட்டங்கள் உருவாகும். தெய்வ பக்தியில் மனதை செலுத்துங்கள். புதன் ஆறாம் வீட்டில் இருப்பதால் வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற நிலையில் கடன் வாங்கி கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். தொழிலை மேம்படுத்த நினைத்ததை நினைத்தபடி நடத்தி காண்பிப்பீர்கள். தூக்கத்தை தொலைப்பீர்கள். குரு எட்டாம் இடத்தில் இருப்பதால் தொழிலுக்கு அரசுக்கு அரசாங்க தொல்லைகள் இடையூறாக இருக்கும். தேவையில்லாமல் உறவினரிடம் விரோதம் வீட்டில் அமைதியை கெடுக்கும். சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் சிலருக்கு திருமண பேச்சுகள் தடைப்பட்டு போகும். துணிவுடன் காரியம் செய்தால் ஓரளவு உங்களுக்கு வெற்றி உண்டாகும். சனி ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் தொழிலை எச்சரிக்கையுடன் செய்வது நல்லது. தொழிலாளர்களின் பிரச்சனையால் தொல்லைகளை சந்திப்பீர்கள். ராகு ஆறாம் இடத்தில் இருப்பார். அதனால் திருமண பேச்சுவார்த்தையில் தடங்கள் உண்டாகி தடுமாற்றம் அடைவீர்கள். கேது 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்தால் என்னை மன்னித்தருள வேண்டுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.